ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உம்முக்க, உடைய தாய் என்று சொன்னார்கள். நீங்க நெருங்கி வாழ்வதற்கு, தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு, உன்னுடைய சுலபத்துக்கு சேர்ந்திருப்பதற்கு முதல் தகமை தாய். சும்மா பிறகு யாருன்னு கேட்டார்கள், தாய். பிறகு யாருன்னு கேட்டார்கள், தாய். நாலாவது சொன்னார்கள், தந்தை என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு கேட்டால் பிறகு யாரு? பிறகு சொன்னார்கள், சும்மல் அக்ரப் ஃபல் அக்ரப், உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், அதுக்கு அடுத்த உறவினர்கள். இவ்வாறு தாயிலிருந்து உறவினர்கள் வரையும் இந்த தொடர்பு அதை வியாபித்துக் கொண்டு போகிறது. இவர்களை அழகான முறையில் எங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். சில பெற்றோருக்கு அடுத்ததாக குடும்ப உறவினர்கள். இந்த உறவு முறை பேணுதல் தீன் தான். அது தீனுடைய முக்கியமான அம்சம் தான். அது எந்த அளவு முக்கியமானதா திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா அறிவிக்கின்றார்கள், அருமை நபி ஸல்லல்லாஹு கூறுகின்றார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும். உங்களுடைய குடும்ப உறவுகளை நீங்கள் பேணி வாழ்வதற்கு உறவு முறைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் சிலருக்கு தெரியாது. வாப்பாவுடைய சகோதரர் வெளியூருக்கு போய் திருமணம் முடித்தார், அவருடைய பிள்ளைகள் அவர்கள் எங்கெங்க என்பது தெரியாது. ஒரு மையத்துக்கு போனால் தான் இவர் யார் அவர் யார் கேட்கின்ற பொழுது, ஆ இவர்களெல்லாம் குடும்பமா என்று தெரிய வருகின்றது. அதனால் தற்செயலான ஒரு சந்திப்பிலே, ஒரு பயணத்திலே விளங்க வருகிறது, ஓ இவர்கள் நம்ம வாப்பாட குடும்பம், உம்மாட குடும்பம். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், தஅல்லமு படியுங்கள் என்று சொன்னார்கள். ஈமான படியுங்கள், இபாதத்தை படியுங்கள், குர்ஆனை படியுங்கள். அடுத்து என்ன படியுங்கள்? தஅல்லமு அன்சாபக்கும், குடும்ப உறவின் தொடர்புகளை படியுங்கள். படிக்கின்ற படிப்புகளில், தீனுடைய படிப்புகளில் உள்ள ஒரு தலைப்பு தான் என்னுடைய தாயுடைய குடும்பம் எங்கெங்கே இருக்கிறார்கள், தந்தையுடைய குடும்பம் யார் யார் இருக்கின்றார்கள், அது எங்கெங்க போயிருக்கிறது, இதை படித்துக் கொள்ள வேண்டும். என்னதை படிக்கிறது? பரீட்சை வருதா பாஸ் ஆகிறதுக்கு? நாங்கெல்லாம் படிப்புண்டா பரீட்சையை வச்சு தான் படிப்போம். பரீட்சை இல்லைன்னா படிப்பெண்ணத்துக்கு. சரி, பரீட்சை இருக்குது அல்லாவிடத்தில், அவருடைய வெற்றி இருக்குது மறுமையில. சொன்னாங்க, என்னத்துக்கு படிக்கணும்? குடும்ப உறவுகளை பேணுதல் என்ற ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு இபாதத்து. தொழுகையுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்கு தொழுகையுடைய நேரங்களை படித்துக் கொள்ள வேண்டும். இதே போல குடும்ப உறவை பேணுதல் என்ற இபாதத்தை செய்வதற்காக வேண்டி குடும்ப உறவு யார் யார் இருக்கிறார், எங்கெங்க இருக்கிறார் என்பதை நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும் என்ற கட்டளையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஃபைன்ன சிலத்து ரஹம் மஹப்பத்துன் ஃபில் அஹல் மிஸரத்துன் ஃபில் மால் வ மின்ஷாத்துன் ஃபில் அஃ ஃபில் அஸர். அது குடும்பத்திலே சந்தோ முஹப்பத்தை அன்பை ஏற்படுத்துகின்றது. உறவு முறைகளை பேணுங்கள், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். குடும்ப உறவை துண்டித்து ஓரமாகி ஒத்தன்வானான் இருந்தால் அவர் கல்புல வெறிச்சியாக தான் இருக்கும். யார்கிட்டையும் போறல வாரல்ல நானும் என்ற காலம் சந்தோஷமா வாழ்க்கை ஒன்று காண முடியாது. குடும்பம் எல்லோரும் சேருங்க, தேடுங்க, இணையுங்க, குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். உங்களோட பொருளாதாரத்துல ஒரு அபிவிருத்தி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்து இருக்கும். அதனால குடும்ப உறவின் மூலமாக இந்த அடிப்படையான செழிப்புகளை அல்லாஹு தாலா அமைத்து தருகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதனுடைய தொடர் வாழ்க்கையில அல்லாஹு தாலா பரக்கத்தை வெளிப்படுத்துகின்றான். புகாரியில வரக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிக்கின்றார்கள், மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ அன் யுன்ஸா லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹமஹு. யாருக்கு அவருடைய ரிஸ்கில பரக்கத்தை காண வேண்டும் என்று, அவருடைய பொருளாதாரத்திலே செழிப்பை காண வேண்டும் என்று ஆசையா இருக்கின்றதோ, அவருடைய வாழ்க்கையில பரக்கத்தை காண வேண்டும் என்று அவருக்கு விருப்பமா இருக்கிறதோ, என்ன செய்ய வேண்டும்? சொத்தா சேர்க்கணும். இல்லை சார், தன்னுடைய ரஹமை, குடும்ப உறவை பேண வேண்டும். இந்த குடும்ப உறவை பேணுதல் அப்படின்னா அதில் கொஞ்சம் செலவழிக்க வேண்டி வரும், அதில் சில சில சிரமங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். அது உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறவை சேர்ப்பதற்காக நீங்கள் செலவழிக்கிறீங்களே, அது உங்களுடைய செலவு நம்முடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் அபிவிருத்தியை உண்டாக்கும், உங்களுடைய வாழ்க்கையில அது பரக்கத்தை உண்டாக்கும். சிலருடைய வாழ்க்கையுடைய அடையாள சின்னங்கள் நிலைத்து நிற்கின்றது. பேர பிள்ளட பிள்ளைகள் பேசுகின்றார்கள், எங்க வாப்பாட அப்பா என்று பேசுகின்றார்கள். ஏன்? குடும்பங்களை சேர்ந்து வாழ்ந்தார். அவருடைய நினைவு நீங்காத ஒரு நினைவு சின்னமாக இருக்கின்றது. குடும்பத்தை சேர்த்து கவனிச்சு குடும்பங்களுக்கு மத்தியிலே போக்குவரத்தை வைத்து அவருக்கு உதவி செஞ்சவர் அவர் பரம்பரை பரம்பரையாக நினைவுபடுத்தப்படுவார். அவருக்காண்டி அந்த அந்த குடும்பங்கள் துவா செய்வார்கள். எனவே இது உலகத்திலே அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மாராயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, குடும்ப உறவு என்ற இந்த விடயம் இருக்கிறது, இது சாதாரண ஒரு விடயம் அல்ல. இதனுடைய ஹக்கு மிக மிக பாரதூரமானது. எந்த அளவு பாரதூரமான அல்லாஹ் தாலா அதை விளங்கப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு விடயத்தை எங்களை தெளிவுபடுத்துகின்றான். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிக்கின்றார்கள், ஹலக்கல்லாஹுல் ஹல்க, அல்லாஹ் படைப்புகளை படைத்தான். ஃபலம்மா ஃபரஅ மின்ஹு காமத்து ரஹம் ஃபஅகதத் பிஹிகவை ரஹ்மான். அல்லாஹ் படைப்புகளில் படைத்து முடித்து பொழுது இந்த ரஹம் என்ற உறவு முறை எழுந்து ஒரு பிடிவாதமாக அடம் பிடித்து ஒரு உடன்படிக்கையை முன்வைத்தது.
அல்லாஹ் பிடித்தது. அந்த பிடித்த முறையை விளங்கப்படுத்த செல்லவான் சொன்னார்கள், பிஹிக்கவை ரஹ்மான், இடுப்ப பிடிச்சு எப்படி வலு கட்டாயமாக ஒரு வேண்டுதல் வைக்கப்படுகிறதோ அதே மாதிரி உறுதியான ஒரு பிடியாக இந்த ரஹம் என்ற இந்த உறவு முறை அல்லாஹ்விடத்திலே ஒரு வேண்டுதலை முன்வைத்தது. அல்லாஹ் கேட்டான், ம ஏ என்ன என்று கேட்டான். என்னது, என்ன அடம் பிடிக்கிறாய், என்ன வேண்டும் உனக்குன்னு கேட்டான். அவர் சொன்னது, ஹாதா மகாமுல் ஆயிதி பிக மினல் கதீஆ. யா அல்லாஹ், இதுதான் ஒரு சந்தர்ப்பம், எனக்கு ஒரு வேண்டுதல், நான் துண்டிக்கப்படுவதை விட்டும் பாதுகாப்பு முடிவு செய்யப்பட வேண்டும். ரஹம் என்ற உறவு முறை உதாசீனம் செய்யப்பட்டு விடக்கூடாது. ஏ நானாவா தந்தியா சாச்சாயா மச்சானா போட்டுட்டு போகட்டும், வந்தா வரட்டும் போனா போகட்டும், அப்படி ஒரு அலட்சிய போக்கு வந்து விடக்கூடாது. யா அல்லாஹ், இப்பயே நீ இதுக்கு ஒரு பாதுகாப்பை, ஒரு முடிவை, ஒரு சட்டத்தை, ஒரு தீர்மானத்தை தந்திடு என்று ஒரே பிடியாக இந்த உறவு முறை அல்லாஹ்விடத்திலே பிடித்தது. இந்த பிடியை பார்த்து அல்லாஹ் ஒரு விடயத்தை, ஒரு முடிவை முன்வைத்தார். அலா தர்லைன, நான் ஒரு முடிவு செய்கிறேன், நீ பொருந்திக் கொள்வாயா? என்ன முடிவு? அன் அசில மன் வசலக வ கதா மன் கதாக். என்ன முடிவுண்டா, உன்னை யாரு சேர்க்கிறானோ நானும் சேர்த்துக் கொள்வேன், உன்னை யாரு துண்டிக்கிறானோ நானும் அவனை துண்டிச்சு வீசி விடுவேன். சரியான்னு அல்லாஹ் கேட்டான். சரி, அந்த ரகம் ஏற்றுக்கொண்டது. யா அல்லாஹ், என்ன துண்டிச்சா நீ உன்னுடைய தொடர்பை நீ துண்டிச்சிரு, என்ன சேர்த்தா நீ உன்னிட சேர்த்திரு. இதை அல்லாஹ் தஆலா முடிவாக சொன்னான். சாதாரண விடயம் அல்ல. சரி, முழு தீனுடைய சாராம்சம் என்ன? அல்லாஹ்வோட இணைகிறது. வேற எங்க போறோம்? இந்த தீனை எடுத்துக்கொண்டு எங்க போய் என்ன செய்ய? கொத்தட்டை ஒன்றும் செய்யலாது. யார்கிட்ட காட்டி என்ன செய்ய? இந்த தீனை அல்லாஹ்வுடன் தான் கொண்டு சேர்க்க வேண்டும். அல்லாஹ் தான் கூலி தர வேண்டும். அல்லாஹ் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தான் சரின்னு சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தொடர்பு, அல்லாஹ்வுடைய இணைப்பு, அல்லாஹ்வுடைய பொருத்தம், இதை தவிர வேற என்றுமே தீனிலே கிடையாது. சரி, அந்த முழு தீனுடைய லட்சியம் அது இந்த ரஹமின் மூலமாக துண்டிக்கப்பட்டு விடுகிறது. தீனே அர்த்தம் இல்லையே வேண்டாம். இந்த ரஹம் என்ற உறவு முறை அல்லாஹ்விடத்திலே பிடிவாதமாக பிடித்து எடுத்த முடிவு இருக்கிறது. நீங்க உறவு முறையை துண்டிச்சா நீங்க எவ்வளவு பெரிய தீன்தாரியா, எவ்வளவு பெரிய தொழுகையாளியா, எவ்வளவு பெரிய சதக்கா தான தர்மா, எவ்வளவு பெரிய புகழ் பெற்ற ஒரு சமூக சேவையா, அவனுக்கு வேலை இல்லை. ஏன் துண்டாக்கி விட்டது.
கேன்சல் பண்ணிவிட்டது. உறவு முறை அல்லாஹ்விடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி உறுதியான முடிவை எடுத்துக்கொண்டது. அது மட்டுமில்லை, அல்லாஹ் அந்த உறவு முறையை ஒரு இடம் கொடுத்தான். சரி, உன்னுடைய முடிவு தந்தாச்சு, இப்ப எங்க இந்த உறவு முறை எங்க வைக்கிறது? சரி, ஹதீஸ் வருகிறது, ஆயிஷா அறிவிக்கின்றார்கள், புகாரிலே முஸ்லிமில் வருகிறது, அர்-ரஹம் முஅல்லகத்தின் பில் அர்ஷ், அர்ஷை அந்த ரஹமை எல்லாம் அரசில் கொழுவிட்டான். ஏன் கொழுவினான்? உறவு முறை என்றால் விளங்குதா என்னென்று எங்க இருக்குன்னு பாருங்க. உறவு முறை என்பது எங்களை வாய்ப்பை செல்ல, உறவு முறை அது வந்தான் போனான் இல்ல, ஆறு வந்தாரு சேர்ந்தாரு உறவாயினாரு விட்டாரு போனாரு கதை கதை முடிஞ்சு. அப்படி கதைக்கிற விஷயம் இல்ல, அரசியல் இருக்குது. உறவுண்டு வந்துட்டா அதனுடைய சட்டம், அதனுடைய ஹக்கு, அவருடைய கவனிப்பு அலட்சியம் பண்ண இயலாது. அதுல இடம் எங்க தெரியுமா? அரசு அரசியல் இருக்குது, சும்மா இருக்கல. அரசியல் இருந்து கொண்டு அல்லாஹ் கொடுத்த தீர்மானம் இருக்குது, அது காலஞ்சென்ற தீர்மானமாக இயலாது. எப்பயோ பேசின பேச்சு விட்டு போட்டு வேலை பாருங்க அப்படி உடனே அப்படியாக இயலாது. அது எப்படி ஆகும் தெரியுமா? வினாடிக்கு வினாடி புது புதுப்பிக்கப்படுகின்ற ஒரு உடன்படிக்கை. யார் புதுப்பிக்கிறார்? அந்த அரசியல் இருந்து கொண்டு அந்த உறவு முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஃபதகூலு மன் வஸலனி வஸலஹுல்லாஹ் வ மன் கதானி கதாஹுல்லாஹ். மன் வஸலனி வஸலஹுல்லாஹ், என்னை இணைத்தவனை அல்லாஹ் இணைக்கட்டும், என்னை உடைத்தவனை துண்டித்தவனை யா அல்லாஹ் நீயும் துண்டித்து விடு என்கிறார். உறவு முறையை தேடி தேடி பின்பற்றாரே, எங்க வந்திருக்கிறார்? எங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆள் இங்க இருக்கிறார், தேடி வந்து அங்கிருந்து ஓ அங்கிருந்து இங்கே வந்தேன், குடும்ப உறவை சேர்க்க வந்திருக்கிறார். இவருக்கு என்ன அரசியல் இருந்து இவருக்கு துவா, யாரா நீ சேர்த்துக்கோ நீ சேர்த்துக்கோ. ஏன் குடும்ப உறவு சேர்ப்பதற்கு பயணம் செய்து வந்திருக்கிறார், குடும்ப உறவை சேர்ப்பதற்கு செலவு செய்திருக்கிறார். குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பாடு வருகிறார். என்ன இவ்வளவு செலவு? குடும்பம் எல்லாம் வந்திருக்கிறார்கள். சந்தோஷமாக விருந்தளித்து எங்களுக்கு குடும்பம் மனக்கசப்பு இருக்கக்கூடாது. வரும் தான் போகும் தான். இன்றைய விருந்து எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும். சாப்பிட்டு முசாவா செஞ்சு மானக்கா செஞ்சு பேசி கீசி தீர்த்து சந்தோஷமா வாழுங்கள். உடங்கி போகக்கூடாது குடும்பம். ஒரு ஆள் கூட குடும்பத்தில் அங்கால இருக்கக்கூடாது. குடும்ப உறவை கட்டி காத்தல். அப்படி ஒரு மனிதர் செயல்படுவார்ந்தா இந்த குடும்பத்தை இணைக்க வேண்டும், இந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த உடைவுகள் எல்லாம் நீக்க வேண்டும், குடும்பம் சந்தோஷமா இருக்க வேண்டும். இணைப்போம், சேர்ப்போம், கொஞ்சம் செலவழிப்போமே, குடும்பத்தில் ஒன்று சேர்ப்போமே என்ற வீடுதான் பொருத்தமா இருக்கும். எல்லாரும் வரவழைப்போம். வரவழைச்சு குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் நீக்கப்பட்டு சந்தோஷமா இருக்க வேணும். மாஷா அல்லாஹ், சந்தோஷமான சந்திப்பு. இந்த வேலை செய்யற மனிதனுக்கு என்ன தெரியும்? வினாடிக்கு வினாடி, வினாடிக்கு வினாடி இரவு பகலாக அரசிலிருந்து அவருக்கு கிடைக்கிறது பரிசு என்ன தெரியுமா? யா அல்லாஹ் இந்த மனுஷனை சேர்த்துக்கோ, இந்த மனுஷனை சேர்த்துக்கோ, யா அல்லாஹ் இவரை விட்டுறாதே, நீ சேர்த்துக்கோ, நீ சேர்த்துக்கோ என்று அரசிலிருந்து இவருக்கு வேண்டுதல் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு மாற்றம் வராது. என்ன போக்க போறார்? வந்தா வரட்டும், வராட்டி போகட்டும், எனக்கு என்ன, இவங்களுக்கு பின்னா நாம போவையா என்று ஒரு வரட்டு கௌரவத்தில அவர் கொஞ்சம் பணம் கொஞ்சம் கூட்டிட்டு இப்ப அவர் எல்லாத்தையும் வந்தவன போவோம், போனவன் போகட்டும். அது அவருக்கு ஒரு பதவி ஒன்று வந்துட்டு ஏ மத்தாக்களை கணக்கு இருக்குல்ல அப்படின்னு போறார். இவருக்கு என்ன தெரியுமா வரும்? யா அல்லாஹ் இவனை தூரமாக்கி யா அல்லாஹ் என் நாசமாகட்டும், இது நாசமாகட்டும். எல்லாம் இருக்கு, இபாதத் இருக்கு, அது தான் இருக்கும். ஆனால் உறவை துண்டிச்சாரே அற்பமான ஒரு விஷயத்துக்காக வேண்டி, ஒரு பேச்சு தானே, சமாளிக்க இயலாதா, மன்னிக்க இயலாதா, ஒரு தவறு தானே, அது என்ன உங்களுக்கு அதை கொஞ்சம் முன்பின்னாக்கி கொள்ள இயலாதா? அப்படி இயலாத வண்ணஞ்சமா பள்ளி வாங்கித்தான் ஆகணும் என்ற வரட்டு கௌரவமா? பரவாயில்ல போங்க, உங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் யாழ்லா நீயும் இவனை அடிக்காத, நீயும் அடிக்காத, நீயும் அடிக்காத, இவனை தட்டிடு யாழ்லா, இவனை தூக்கி வீசிடு யாழ்லா. வருஷத்தில் ஒரு தடவை வினாடிக்கு வினாடி இவருக்கு எதிரான ஒரு வேண்டுதல் அரசிலிருந்து கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. வந்து எனவே சோழே, தொழுகை கடமை என்று உணர்ந்திருக்கிறோம். சும்மா போகாமல் இருக்க இயலாத தொலை வந்திருக்கிறோம். நோன்பு விட இயலாது என்று உணர்ந்திருக்கிறோம். ஜக்காத்துல கணக்கு விட இயலாது என்று உறுதியாக நம்பியிருக்கின்றோம். குர்ஆனை ஓதணும் என்று உணர்ந்திருக்கிறோம். சரி, இதே போல குடும்ப உறவை பாதுகாக்கணும். அப்பதான் எந்த தீனுக்கு பாதுகாப்பு. குடும்ப உறவை நாம் பாதுகாக்க இல்லைன்னா நாம் கட்டி காத்து கஷ்டப்பட்டு ஒன்று திரட்டி ஆகரத்தின் ஈடேற்றத்துக்கென்று வச்சு கொண்டிருக்கிற தீனுக்கு பாதுகாப்பு இல்லை. யாரால? உங்களால தான். ஆனாலும் சிலர் சொல்வார்கள், எல்லாம் சரிதான், என்ன செய்ய, நாங்க நல்லா தான் இருக்கிறோம், அவங்க தானே ஜாதிய குறுக்கால விட்டுட்டு உடைக்கிட்டு போறாங்க. அதுக்குத்தான் செல்லதால் சொன்னார்கள், அல் வாசில், குடும்பத்தை உறவை இணைக்கிறவர் என்ற கருத்து தெரியுமா உங்களுக்கு? குடும்பத்தை இணைக்கிற கருத்து என்ன? சரி, நாங்க சொல்றோம் தானே, நல்லா வந்தா நல்லா இருப்போம், சேர்ந்து வந்தா சேர்ந்து இருப்போம், அவங்க முட்டிட்டு போனா என்ன செய்யறது? இது சின்ன பிள்ளையோட கதை. சின்ன பிள்ளைகள் இருக்கிறே சொல்லும் தானே, இவன் நல்லா சேர்ந்து விளையாடுவான், அவனும் சேர மாட்டான், அவன் சேர்ந்து வராட்டான்.
ஏன் சின்ன பிள்ளைகள் அவங்க மனசுக்கு பிடிக்கிறதுல செய்வாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம், அதனால விட்டுக்கிறாங்க. இது சின்ன பிள்ளை புத்திய புத்தியில நீங்க சின்ன பிள்ளை புத்தியில கதைக்கிற சரி, இது ஆடு மாடு விலங்குகளுடைய தன்மை தானே. வளர்த்த கோழியை பாருங்க, கூப்பிட்டா வரும், காலுக்குள்ளே நிற்கும், என்னொரு ஆள் வீட்டுக்கு போகாது. நாங்க வளர்த்த கோழி எந்த கைக்கு வரும், என்னவா கூப்பிட்டா போகாது. நாங்க வளர்த்த ஆடு எங்களுக்கு பின்னால வரும், நாங்க சாப்பாடு ஓட்ட நாய் எங்களுக்கு பின்னால வரும், என்னவா கண்டா குறைக்கும். இது ஆடு மாடு கோழி நாயுடைய தன்மை தானே. அதோட நெல்லா நடந்தா நெருங்கி வரும், இல்லைன்னா அது ஓடி போகும். அப்படி நடக்கு. இது பெரிய வேலையாது, இது பெரிய சாதனையா, இது பெரிய புத்திசாலித்தனமா? ஆடு மாடு நாய் கோழியை போல நடக்கிறது. அப்ப மனிதனுடைய கட்டித்தனம் என்ன, புத்திசாலித்தனம் என்ன? அதான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லைஸல் வாசில பில் முகாஃபா வலாக்கின்னல் வாசில அல்லதி இதா குத்தியத் ரஹமுஹு வஸலஹா. சில பங்குக்கு பங்கு, பகரத்துக்கு பகரம் என்ற அடிப்படையில் சேர்ந்து வாழ்வதற்கு பேர் உறவை பேணுதல் இல்லை. சலாஞ்சனா சலாஞ்சொல்வோம், வந்தா போவோம், எங்களை கண்ணியப்படுத்தினா நாங்களும் கண்ணியப்படுத்துவோம், அவங்க முகத்தை திருப்பி போனா நாங்களும் விட்டுப்பட்டு வருவோம். இதல்ல, யார் உறவை துண்டிச்சு போறாங்களோ அவங்கள சேருவது அதுதான் வாசல். அவங்க துண்டிக்கிட்டு போறாங்க, நாங்க தேடி போவோம். அப்ப நாங்க பணிஞ்சு போகணும். நாங்கள் வரட்டு கௌரவத்தெல்லாம் காட்டிக்கொண்டு இருக்க இயலாது. கொஞ்சம் நாங்க பணிவை மேற்கொள்ள வேண்டும். அந்த பெருமை இல்லாம போகணும். அவதான் போகலாம். அவங்க தான் எங்கட எங்கட காலடிக்கு மிதிக்க கூடாதுன்னு சொல்லுங்க அவர்கிட்ட. எப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மையத்திலையும் முடிக்க கூடாதுன்னு சொல்லுங்க. யாருக்கு? நானாக்கு, ஆ தமிழமானுக்கு, வைகுட தம்பிக்கு என்ன மையத்திலையும் முடிக்க வேணாம்னு சொல்லுங்க என்று அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நாங்க அப்படி போறோம், அவங்கள்ட்ட போகக்கூடிய வழிகளை ஏற்படுத்துவோம், நாங்கள் சலான் சொல்லிட்டு வருவோமே என்று சொல்ல. இன்று எங்களுக்கு இருக்கிற இந்த குடும்ப சிக்கல் இது புதுசா இன்றைக்கு வரல, அன்றைக்கும் இருந்தது. ஒரு மனிதர் வந்து சொல்லுகிறார், என்ன சொல்கிறார்? முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், இன்னலி கராபத்தன், யார் சொல்றதா, எனக்கு குடும்பங்கள் இருக்குது, குடும்ப உறவினர் இருக்கிறாங்க. எப்படின்னா அசிலகும் எக்தௌனனி, நான் சேருகிறேன், அவங்க வெட்டிட்டே போறாங்க. வாசின இலையும் யுசியூனனி, நான் உபகாரம் செய்கிறேன், அவங்க மோசமா தான் நடக்கிறாங்க. வஅஹ்லமு அலைஹிம் வயஜஹலூன அலைய, நான் அவங்கள்ட்ட நிதானமாக பொறுமையா போறேன், அவங்க மடத்தனமான வேலை தான் செய்யறாங்க, என்ன செய்யலாம்? சாபி வந்து முறையிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னார்கள், லைன் குந்த கமா குல்த, ஃபகஅன்னமா துஸிப்புஹுமுல் மல்ல, நீ சொல்ற மாதிரியே நீ உண்மையில இருப்பிண்டா அவர்களுடைய வாயில சுடு சாம்பலை போட்டதாக ஆகிவிடும். அல்லாஹ் தாலா அவன் புறத்திலிருந்து உனக்கு ஒரு மலக்கை நியமிக்கிறான் உதவிக்காக வேண்டி, உன்னுடைய தன்மை அல்லாஹ்விடத்தில் கபூலியத்துக்குரியதாகும் என்று அந்த துண்டித்து போற குடும்ப உறவுடன் சேர்ந்து நடக்கின்ற மனிதனுக்குரிய நன்மாராயத்தையும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முசீபத்தையும் அருமை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மனிதனுக்கு சொல்லி நன்மாராயம் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, இந்த அடிப்படையில் குடும்ப உறவை பேணுதல் ஒரு இபாதத் என்பதாகவும் அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தரக்கூடிய ஒன்று என்பதை நாம் மனசில் இருத்தி குடும்பங்களை இணைக்கின்ற சிந்தனை, அதற்கான முயற்சி, அதற்கான பயணம், அதற்கான செலவழித்தல், இவைகளை ஒரு உயர்ந்த இபாதத் என்ற அடிப்படையில் நாம் செய்ய வேண்டும். அது எங்கள் வாழ்க்கையில பரக்கத்தை உண்டாக்கும், செல்வத்திலே செழிப்பை உண்டாக்கும். நாம் மரணித்து விட்டாலும் எங்களுடைய குடும்பத்தில் எங்களை ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் பேச வைப்பார். இறுதியாக கலிமா சொன்னதிலிருந்து ஹஜ்ஜிக்கு போகும் வரையில் என்னவெல்லாம் செய்யறோமோ, எங்க போறதுக்கு? சுவர்க்கம் போறதுக்கு. இந்த கலிமா எங்களை சுவர்க்கம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தொழுகை அதனை சாவி என்று சொல்லுகிறோம். ஹாஜிக்கு சுவர்க்க நன்மாராயம், அதுக்குத்தானே எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். சுவர்க்கம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எல்லாத்தையும் செய்துவிட்டு கடைசியாக அவருக்கு நோட்டீஸ் ஒன்று வருகிறது. என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தியுன். புகாரியிலே முஸ்லிமிலே வருகின்றது. ஜுபைர் இப்னு முத்தைம் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், சுவர்க்கம் போகக்கூடிய எல்லா வழிகளையும் செய்த மனுஷன், ஆனா அவருக்கு என்ன நோட்டீஸ் வருது தெரியுமா? குடும்ப உறவை அவர் துண்டித்திருந்தால் சுவர்க்கம் இயலாது என்று அறிவிப்பு வருகின்றது. சுவர்க்கம் போற எல்லா வேலையும் செஞ்சாச்சு. களிமா சுவர்க்கம் கொண்டு போவோம், தொழுகை சுவர்க்கம் கொண்டு போவோம், நோம்பு சுவர்க்கம் கொண்டு போவோம், ஹஜ் சுவர்க்கம் கொண்டு போவோம், சதக்கா சுவர்க்கம் கொண்டு போவோம். எங்களை சுவர்க்கத்துக்கு கொண்டு போற எல்லா சாதனங்களையும் சாதகமான விடயங்களையும் செய்துவிட்டு கடைசியில எல்லாத்தையும் ஒரே வெட்டா வெட்டுற வேலை செஞ்சிருக்கிறோம். அந்த வெட்டுத்தான் குடும்பத்தை வெட்டின வெட்டு. நீங்க குடும்பத்தை வெட்டினா யோசிங்க, குடும்பத்தை வெட்டல்ல, உங்களுடைய சுவர்க்க பிரவேசத்தை வெட்டி விட்டீர்கள். இதுக்கு பழி வாங்கப்பட்டதுக்கு பிறகுதான் சுவர்க்கம் போக வேண்டும். குடும்ப உறவை உடைத்ததுடைய பழி வாங்குதல் அல்லாஹ் எடுத்ததுக்கு பிறகுதான் சுவர்க்கத்துக்கு போற இரண்டாவது வேலை அவருக்கு கொடுக்கப்படும். எனவே சகோதரர்களே, இதை ஒரு இபாதத்தாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையாளிகள் உருவாகணும் என்று கவலைப்படுகின்றோம். நோன்பு எல்லாரும் பிடிக்கணும் என்று கவலைப்படுகிறோம். ஜக்காத் எல்லாத்தையும் எடுக்கணும் என்று கவலைப்படுகின்றோம்.
சொல்லி எப்படியெல்லாம் கவலைப்பட்டு இவைகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சமூக மட்டத்தில், மஹல்லாவுடைய மட்டத்தில், ஊர் மட்டத்தில் இந்த விடயங்களுக்குரிய திட்டமும் செயல்பாடும் கவலையும் இருக்கின்றது என்றால் இது ஊர் மட்டம் இல்லை, எங்களுடைய குடும்ப மட்டம். குடும்ப மட்டத்திலே குடும்ப உறவு உடைக்கப்படக்கூடாது என்ற தலைப்பில் நாம் ஒரு முயற்சி செய்ய வேண்டும். பாருங்க, குடும்பத்தை யாரு சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார், யாரு பேசாம இருக்கிறா? இந்த குடும்பத்தில் கொஞ்சம் தகமையுள்ளவர்கள், பேசினா கேட்கக்கூடியவர்கள், அவர்கள் அவருடைய முயற்சி செஞ்சு இந்த இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். என்ன பிரச்சனை உங்கள்கிட்ட, என்ன நடந்தது, போய் உட்கார்ந்து பேசி இந்த குடும்பத்தை இணைக்கிறது மிகப்பெரிய இபாதத். அதற்குரிய ரகசிய பேச்சுவார்த்தையின் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். ரகசியமாக பேசுகின்ற பேச்சுக்களில் அல்லாஹ் விருப்பமான பேச்சு தான் நன்மை ஏவுறது, தீமையை விளக்கிறது. அடுத்தது குடும்ப உறவை இணைப்பதற்காக வேண்டி, இணைப்பை உடைவை நீக்கி இணைப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ரகசிய பேச்சுவார்த்தைகள் அல்லாஹ்விடத்திலே நன்மைக்குரிய விடயங்களாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையில் சமூகம் என்பது குடும்பத்தால் கட்டியெழுப்பப்பட்டதுதான். எனவே குடும்பம் உடைஞ்சி அது சீரழிஞ்சிருந்தால் சமூகம் சீரழிஞ்ச சமூகம்தான். குடும்பங்களுடைய சிறப்பு தான் சமூகத்துடைய சிறப்பு. எனவே ஒரு செழிப்பான ஒரு சமூக அமைப்பை நாம் காண வேண்டும் என்றால், முன்மாதிரியான சமூக அமைப்பை எங்கள் ஊரில் உருவாக்க வேண்டும் என்றால், அதற்கு முன்மாதிரியாக குடும்பங்கள் சீரமைக்கப்பட வேண்டும். தீன் இல்லாமல், ஈமான் இல்லாமல், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், ஆகிரத்துடைய சிந்தனை இல்லாமல் சீரழிஞ்சு போன குடும்பங்களுக்கு மத்தியிலே முயற்சி செஞ்சு அந்த ஒற்றுமையை இணைப்பை ஏற்படுத்த முயற்சிப்போம். அல்லாஹ் தாலா எங்களோட வாழ்க்கையின் செழிப்பையும் சிறப்பையும், எங்களுடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தையும், ஆகிரத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் வல்லநாயன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருவான். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய குடும்பங்களை சீரமைத்து தந்தருள்வாயாக. என்னென்ன சீரழிவுகள் வந்திருக்கிறதோ அவைகளை எல்லாம் யா அல்லாஹ் சீராக்குவதற்கு எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்கள் துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. வாஹித்.